பொதுவாக ஒரு சிவாலயத்துக்கு சென்றோம் அப்படின்னா பெரிய நாயகி, சவுந்தர நாயகி, குங்கும சௌந்தரி அப்படிங்கிற பேரில் வந்து அம்பாளோட திருநாமத்தை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ராஜராஜேஸ்வரி அம்பாள் அப்படின்னு சொல்லி சிவாலயத்தில் வந்து அம்பாள் வந்து காணப்படுறது வெகு அரிது தான். பூலோகத்தில் ஆயிரம் நவராத்திரி பூஜைகள் எந்த தங்கு தடையுமின்றி சிறப்பாக நடந்து முடிஞ்சது அப்படின்னா ஒரு சிவாலயத்தில் அம்பாள் வந்து ராஜராஜேஸ்வரியாக வந்து தோன்றுவாங்க. அந்த வகையில் வந்து அம்பாள் வந்து ராஜராஜேஸ்வரியாக ஆதி முதலாக வந்து தோன்றிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய தாழமங்கை தலம் வந்து காணப்படுது. திருமணம் செய்து கொண்ட பிறகு தனது கணவன் வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக குடும்ப வாழ்க்கையை வந்து நடக்கிறதுக்காக அந்த திருமணம் ஆன புதிதில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சந்திரமௌலீஸ்வரரை வந்து பார்வதி அன்னையை வந்து தெரிவை பருவத்தில் வந்து வழிபாடு செய்து சிவபெருமானோட தலையில் சூடி இருக்கக்கூடிய அந்த சந்திரனை வந்து தரிசனம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பெண்களாக பிறந்த அனைவரும் தங்கள் வாழ்நாளில் எப்படி வந்து குலதெய்வத்தை வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தரிசனம் செய்கிறாங்களோ அதே மாதிரி சப்த மாதர்கள் வழிபாடு செய்த இந்த சப்த மங்கை தலங்களை வந்து அவங்க வந்து தரிசனம் செய்யணும். குறிப்பாக சப்தமி திதி வரக்கூடிய நாள், ரத சப்தமி வரக்கூடிய நாள், ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, நவராத்திரி, அனுராதா நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் போன்ற தினங்களில் பெண்கள் வந்து சப்தமங்கை தலங்களை வந்து தரிசனம் செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. வருகின்ற எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக என்கண்ணில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், திருத்தலையாலங்காடு, திருக்கண்ணமங்கை, கரவீரம், பெருவேலூர், பூலோக கைலாயம், மணக்கால் ஐயம்பேட்டை, ராப்பட்டீஸ்வரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் கோயில், நாலூர் மயானம், ஹரித்வாரமங்கலம், ஆண்டான் கோயில் ஆகிய கோயில்களை வந்து நாம் வந்து ஆன்மீக யாத்திரையாக தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இதற்கான பயண கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரம். யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த ஜிபே எண்ணில் வந்து தங்களுக்கான பங்களிப்பை வந்து அளித்து இந்த ஆன்மீக யாத்திரையில் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளை வந்து பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம். ஆன்மீகத்தோட நட்பை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி சப்தமங்கை தலங்களில் ஒரு தலமான தாழமங்கை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரையும் ராஜராஜேஸ்வரி அன்னியும் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் தஞ்சாவூர்லேருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. ஐயம்பேட்டையிலேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மகிஷாசுரனை வந்து வதம் செய்யறதுக்காக துர்க்கை அன்னை கிளம்பும் பொழுது அவர்களுக்கு வந்து படைத்தளபதியாக சப்தமாதர்கள் வந்து சென்றாங்க. அவ்வாறு வந்து சப்தமாதர்கள் வந்து படைத்தளபதியாக செல்லும் முன் அவர்கள் வந்து ஏழு சிவாலயங்களை வந்து தரிசனம் செய்தாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து இந்திராணி வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
காசியிலிருந்து வந்த நாதசன்மா அனவத்தை தம்பதிகளுக்கு வந்து அம்பிகை வந்து இந்த சப்த மங்கை தலங்களில் ஒவ்வொரு தலத்துலேயும் வந்து ஒரு பருவமாக வந்து காட்சியளிச்சிருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த தாழமங்கை தலத்தில் காசியிலிருந்து வந்த அந்த தம்பதிகளுக்கு வந்து அன்னை வந்து தெருவை பருவத்தில் வந்து காட்சி அளிச்சிருக்காங்க. தெருவை பருவம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறு வயதிலிருந்து முப்பத்தி ஒரு வயது வரை உள்ள பருவம். இருபத்தி ஆறு வயதிலிருந்து முப்பத்தி ஒரு வயதுக்குள் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சப்தமி, நவராத்திரி போன்ற நாட்கள்லாம் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கை வந்து சிறக்கும். பெண்ணாய் பிறந்த அனைவரும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து ஏதோ ஒரு கஷ்டத்தை வந்து அனுபவிப்பாங்க. அந்த கஷ்டங்கள் நீங்க அவங்க வாழ்நாளில் வந்து அடிக்கடி வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி சப்தமி திதியில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. நவராத்திரியில் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தான் வந்து வருகின்ற இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரத சப்தமி அன்னைக்கு நமது மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக சப்த மங்கைகள் தலத்தை வந்து நாம் வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து தெருவை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக காணப்படுது. இல்லத்தரசிகள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய Chandramouleeswarar மற்றும் ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். திருமணம் செய்து கொண்ட பிறகு தனது கணவன் வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக குடும்ப வாழ்க்கையை வந்து நடக்கிறதுக்காக அந்த திருமணம் ஆன புதிதில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாரு. பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். மேலும் ராஜராஜ சோழன் வந்து பெரிய கோயிலை வந்து கட்டுறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திர நாளில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து சந்தன காப்பிட்டு வழிபாடு செய்த பிறகு பெரிய கோயிலை வந்து நல்லபடியாக கட்டி கும்பாபிஷேகம் வந்து செய்ததாக வந்து சொல்லப்படுது. கருவூரார் சித்தரோடு இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்துக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திரத்தில் ராஜராஜ சோழன் வந்து வழிபாடு செய்து சந்தனம் காப்பிட்டு அதன் பிறகே வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கோயில் நந்தி வந்து உருவாக்குனதாக வந்து சொல்லப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இந்த இடத்துல வந்து புண்ணிய விநாயகர் வந்து காணப்படுறாரு. நாம் அனைவருக்கும் வந்து புண்ணியத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த இடத்துல வந்து விநாயகர் காணப்படுறாரு. இந்த புண்ணிய விநாயகரோட மகிமையெல்லாம் வந்து அகஸ்தியர் விஜயத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் Chandramouleeswarar. Chandramouleeswarar வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிட்டு சிவபெருமானோட சிரசில் வந்து இடம் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சிவபெருமான் பார்வதிக்கு வந்து தனது விஸ்வரூப தரிசனத்தை வந்து காட்டும் பொழுது பார்வதி அன்னையால் வந்து ஏழு தரிசனங்களை வந்து பார்க்க இயலவில்லை. அதற்காக நவராத்திரி நேரத்தில் வந்து ஏழு சிவாலயங்களையும் பார்வதி அன்னை வந்து வழிபாடு செய்து சிவபெருமானோட அந்த ஏழு தரிசனங்களையும் வந்து பெற்றதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய Chandramouleeswarar ஐ வந்து பார்வதி அன்னை வந்து தெரிவை பருவத்தில் வந்து வழிபாடு செய்து சிவபெருமானோட தலையில் சூடி இருக்கக்கூடிய அந்த சந்திரனை வந்து தரிசனம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பொதுவாக ஒரு சிவாலயத்துக்கு சென்றோம் அப்படின்னா பெரிய நாயகி, சவுந்தர நாயகி, குங்கும சௌந்தரி அப்படிங்கிற பேரில் வந்து அம்பாளோட திருநாமத்தை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ராஜராஜேஸ்வரி அம்பாள் அப்படின்னு சொல்லி சிவாலயத்தில் வந்து அம்பாள் வந்து காணப்படுறது வெகு அரிது தான். பூலோகத்தில் ஆயிரம் நவராத்திரி பூஜைகள் எந்த தங்கு தடையுமின்றி சிறப்பாக நடந்து முடிஞ்சது அப்படின்னா ஒரு சிவாலயத்தில் அம்பாள் வந்து ராஜராஜேஸ்வரியாக வந்து தோன்றுவாங்க. அந்த வகையில் வந்து அம்பாள் வந்து ராஜராஜேஸ்வரியாக ஆதி முதலாக வந்து தோன்றிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய தாழமங்கை தலம் வந்து காணப்படுது. ஆதி முதலாக முதன் முதலாக பூலோகத்தில் வந்து ராஜராஜேஸ்வரியாக சிவாலயத்தில் வந்து அன்னை வந்து அமர்ந்த சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. உலகமெங்கும் தொடர்ந்து ஆயிரம் ஆண்டுகள் வரக்கூடிய அந்த நவராத்திரி பூஜை வந்து சிறப்பாக எந்த ஒரு தடையுமின்றி நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுனால தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து தாழமங்கை தலத்தில் வந்து ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற திருநாமத்தில் வந்து அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்கிறோம். பெண்களாக பிறந்த அனைவரும் தங்கள் வாழ்நாளில் எப்படி வந்து குலதெய்வத்தை வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தரிசனம் செய்கிறாங்களோ அதே மாதிரி சப்த மாதர்கள் வழிபாடு செய்த இந்த சப்த மங்கை தலங்களை வந்து அவங்க வந்து தரிசனம் செய்யணும். குறிப்பாக சப்தமி திதி வரக்கூடிய நாள், ரத சப்தமி வரக்கூடிய நாள், ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, நவராத்திரி, அனுராதா நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் போன்ற தினங்களில் பெண்கள் வந்து சப்த மங்கை தலங்களை வந்து தரிசனம் செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் சன்னதிக்கு இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா புண்ணிய கணபதினு வந்து விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இப்போ மனிதர்கள்லாம் நினச்சிட்டு இருக்கோம், நமக்கு வந்து கோடி கணக்கில் பணம் இருந்தால் தான் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு ஒரு பகட்டான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை நிலை வந்து அது கிடையாது. எவ்வளோதான் வந்து கோடி கணக்கில் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து பணம் இருந்தாலும் அவனோட இறுதி காலத்துக்கு அப்புறமேட்டு அவன் சேர்த்து வைத்த புண்ணியம் மட்டுமே அவனோடு வந்து மேல் உலகத்துக்கு வந்து செல்லும். அவன் வந்து சேர்த்து வச்ச அந்த பணம் வந்து ஒரு ரூபாய் கூட மேல் உலகத்துக்கு வந்து செல்லாது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புண்ணிய கணபதியை வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து புண்ணிய சக்திகள் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
பஞ்சமாதேவியர்கள் வந்து ரத சப்தமி நாள், சப்தமி நாள், அனுராதா நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்கள் வந்து சூட்சமமாக வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ராதை, பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, சாவித்ரி ஆகியவர்கள் வந்து பஞ்சமாதேவியர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ராதை, பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, சாவித்ரி ஆகிய ஐந்து பஞ்சமாதேவிகளும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய வளர்பிறை சப்தமி மற்றும் தேய்பிறை சப்தமியில் சப்த மாதர்கள் வழிபாடு செய்த இந்த சப்த மங்கை தலங்களை வந்து சூட்சம ரூபத்தில் வந்து வழிபாடு செய்வாங்க. அதுவும் குறிப்பாக ரத சப்தமி வரக்கூடிய நாளில் சப்த ரிஷிகள், சப்த மாதர்கள், பஞ்சமாதேவியர்கள் வந்து சூட்சம ரூபத்தில் சப்த மங்கை தலங்களை வந்து தரிசனம் செய்ய வரதா ஐதீகம். அதே மாதிரி நவராத்திரி காலகட்டத்திலையும் இந்த சப்த ரிஷிகள், சப்த மாதர்கள், பார்வதி அன்னை சூட்சம ரூபத்தில் வந்து இந்த ஏழு சிவாலயங்களையும் வந்து வழிபாடு செய்கிறதா வந்து ஐதீகம். அதனால தான் வருகின்ற இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரத சப்தமி அன்னைக்கு மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக நாம் வந்து இந்த சப்த மாதர்கள் வழிபாடு செய்த இந்த சப்த மங்கை தலங்களை வந்து நாம் வந்து தரிசனம் செய்ய இருக்கிறது வந்து நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம். இந்த தலத்தில் வந்து முதன் முதலையாக புண்ணிய கணபதி வந்து தோன்றி இந்த ஆலயத்தில் தல விருட்சமாக இருக்கக்கூடிய புண்ணிய விருட்ச மரத்தை வந்து தோற்றுவித்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பஞ்சமாதேவியர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்த பிறகு இந்த புண்ணிய விருட்ச மரமானது தோன்றினதாக வந்து சொல்லப்படுது. இந்த மரத்துக்கு அடியில் வந்து அமர்ந்து சற்று நேரம் வந்து அமைதியாக தியானம் செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்லா படிக்கக்கூடிய நிலை வந்து கிடைக்கும். ஆசிரியர்கள், மாணவர்கள் இந்த மரத்துக்கு அடியில் வந்து சற்று நேரம் வந்து அமர்ந்து தியானம் செய்கிறது வந்து அளப்பரிய நன்மைகளை வந்து செய்யும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் தீய வழியில் செல்லக்கூடிய ஆண்கள், அதே மாதிரி பிள்ளைகள், அதே மாதிரி பெண் குழந்தைகள் வந்து திருந்தி வாழ்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய புண்ணிய கணபதிக்கு வெண்ணெய் காப்பிட்டு முழு முந்திரிகள், திராட்சை, குங்குமப்பூ, சிவப்பு நிற மாதுளை முத்துக்களை பதித்து வழிபாடு செய்யும் பொழுது தீய வழியில் செல்லக்கூடிய அந்த நிலையெல்லாம் மாறி நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. பூ உலகில் முதன் முதலாக புண்ணிய விநாயகரால் வந்து உருவாக்கப்பட்ட புண்ணிய விருட்ச மரத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக இந்த புண்ணிய விருட்ச மரம் வந்து காணப்படுது. பொதுவாக வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து ஒரு தலம் வந்து காணப்படும். எடுத்துக்காட்டாக அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான நட்சத்திரத்தலம் வந்து திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம். இது மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு வந்து அவங்களுக்குரிய நட்சத்திர தலங்கள் வந்து காணப்படுது. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரம் முடியக்கூடிய பன்னெண்டு நிமிட காலங்கள், அதே மாதிரி திருவோண நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய பன்னெண்டு நிமிடம், முதல் பன்னெண்டு நிமிட காலங்கள் பார்த்தோம் அப்படின்னா அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அந்த காலகட்டத்தில் பிறந்த குழந்தைகள் வந்து உத்திராட நட்சத்திரமோ அப்படின்னு சொல்லியோ திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியோ சொல்லக்கூடாது. அவங்க வந்து பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது அபிஜித் நட்சத்திரம். அபிஜித் நட்சத்திரத்தோட தலவிருட்சம் பார்த்தோம் அப்படின்னா இந்த புண்ணிய விருட்ச மரம் தான். அபிஜித் நட்சத்திரக்காரர்களோட நட்சத்திர தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்க ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்தில் இந்த தலத்தில் வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரையும் ராஜராஜேஸ்வரி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். மேலும் முதன் முதலாக கிருஷ்ண பரமாத்மா அபிஜித் நட்சத்திரத்தை வந்து மயில் இறகாக தனது சிரசில் வந்து சூடிக்கொண்டு திரு கண்ணபுரம் தலத்தில் வந்து காட்சியளிக்கிறாரு. அதே மாதிரி சிவபெருமான் வந்து சந்திரனோட சாபத்தை நீக்கி அவரை வந்து தனது சிரசில் வந்து சூடிக்கொண்டு காட்சியளித்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களும் தங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் எது அப்படின்னு சொல்லி தெரியாத அன்பர்களும் அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறை இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். நமக்கு ஒரு நல்ல காலம் வரணும் அப்படின்னு சொல்லி நேரம் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நம்மளால் இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புண்ணிய விநாயகரையும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரையும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜ ராஜேஸ்வரி அன்னையும் புண்ணிய விருட்சத்தையும் வந்து நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியும். நம் வாழ்க்கைக்கு பிறகு தேவையான புண்ணியங்களை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் தாழமங்கை தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய Chandramouleeswarar ஆலயம் வந்து காணப்படுது. சந்திர பகவான் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக தனது இருபத்தி எட்டு மனைவியர்களோடு வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தட்சனது இருபத்தி ஏழு பெண்களையும் வந்து சந்திர பகவான் வந்து திருமணம் செய்துக்கிறதுக்கு முன்னாடி அனைத்து பெண்களையும் ஒரே மாதிரி பாவிப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதியளித்து திருமணம் செய்துக்குவார். ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரத்தோடு மட்டும் அதீத பாசத்தோடு இருக்கிறதுனால அனைத்து பெண்களும் தன்னோட தந்தையான தட்சனிடம் சென்று முறையிடும் பொழுது தட்சன் வழங்கிய சாபத்தின் காரணமாக சந்திரன் வந்து அனைத்து பொலிவுகளும் இழந்தான். அந்த பொலிவுகளை வந்து மீண்டும் பெறத்துக்காக பல சிவாலயங்களை தரிசனம் செய்து இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து இங்கே இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரரை தரிசனம் செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்துக்கிட்டு சிவபெருமானோட சிரசில் வந்து இருக்கக்கூடிய அந்த அமைப்பை பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை நட்சத்திர நாளில் திருமணமான பெண்கள் வந்து இந்த தலத்தில் வந்து மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை வந்து பெறும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். குறிப்பாக தெரிவை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், இருபத்தி ஆறு வயதிலிருந்து முப்பத்தி ஒரு வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் அடிக்கடி இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் வந்து ஒரு ஆலயத்திலிருந்து இந்த மாதிரி படி ஏறி வெளியில செல்லும் பொழுது நம் வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. தாழமங்கையில் அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரத சப்தமி அன்னைக்கு அபிஜித் முகூர்த்தம் வரக்கூடிய நேரத்தில் வந்து நாம் அனைவரும் வந்து மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக நாம் வரக்கூடிய ஆன்மீக யாத்திரையில் வந்து இந்த தலத்தை வந்து மதிய வேளையில் வந்து நாம் வந்து தரிசனம் செய்யலாம். அந்த நேரத்தில் வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் புண்ணிய சக்திகளும் வந்து பன்மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஏழு ஏழு ஜென்ம பாவத்தை நீக்கி புண்ணியத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வந்து புண்ணிய கணபதி வந்து அருள் பாலிக்கிறது நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம்.
வாழும் காலத்தில் நாம் அனைவரும் ஒரு முறையாவது கட்டாயம் தரிசனம் செய்ய வேண்டிய தலமாக தாழமங்கை தலம் வந்து காணப்படுது. ஏன்னா நம் வாழ்வில் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கு வந்து புண்ணிய சக்திகளை வந்து வாரி வழங்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது தாழமங்கை தலத்தை வந்து தரிசனம் செய்யணும். அதுவும் குறிப்பாக சப்தமி நாள் நவராத்திரி வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது புண்ணிய பலன்கள் வந்து கோடி மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. வருகின்ற ஜனவரி மாதம் எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சென்னையில் வந்து நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி வந்து நந்தனத்தில் வந்து நடைபெற இருக்கின்றது. இந்த புத்தக கண்காட்சியில் ஸ்டால் எண் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டில் நமது வாத்தியார் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜய புத்தகங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அகஸ்தியர் விஜய புத்தகத்தில் வந்து நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு பக்கத்தில் வந்து தீர்வு வந்து சொல்லப்பட்டிருக்கும். இந்த அகஸ்தியர் விஜய புத்தகங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு சென்று ஸ்டால் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாலுக்கு சென்று நமக்கு தேவையான அகஸ்தியர் விஜய புத்தகங்கள் மற்றும் இதர புத்தகங்களை வந்து வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.